மதுரைன்னு ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊருக்குள்ள ஒரு அருமையான குளமும் இருந்துச்சாம். அந்த குளத்தை சுற்றி குரொக்கோடைல் இருந்துச்சாம், பாம்பு இருந்துச்சாம், தவளை இருந்துச்சாம். ஆனால் அந்த குளத்துக்குள்ள என்ன இருந்துச்சாம்? மீன்கள் இருந்துச்சாம், அதாவது ஃபிஷ் இருந்துச்சாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நீமோன்னு ஒரு சேட்டைக்கார பையனோட கதை. அவன் அவங்க அம்மா பேச்சு கேட்காதனால என்ன ஆச்சுன்னு பார்க்க போகிறோம். நீமோவுக்கு அழகான ஒரு குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா, ரெண்டு தம்பிங்க, நீமோவோட சேர்த்து மொத்தம் மூணு பசங்க. ஒரு நாள் அவங்க அம்மா வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு நீமோ அப்புறம் அவனோட கூட பிறந்த தம்பிங்களெல்லாம் கூட்டிகிட்டு வெளியே போனாங்க. பார்த்தா இந்த நீமோ பையன் அவன் அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவங்க அம்மாவோட பேச்சு கேட்கவே இல்லை. அப்போது அந்த மாதிரி சேட்டை பண்ணும்போது அவங்க அம்மா ஒரு பாட்டு பாடுவாங்க. நீமோ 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 குட்டி, நீமோ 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 செல்லம், இப்படின்னு இந்த பாட்டு பாடி கூப்பிட்டாங்கன்னா இந்த நீமோ பையன் வருவான். வந்த உடனே அவங்க அம்மாவை பார்த்து பேசிட்டு அவங்க அம்மா எந்த வழியில் கூப்பிடுறாங்களோ அந்த வழியில் போகாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் போவானா. அந்த மாதிரி ஒரு நாள் போகும்போது நீமோ அம்மா கூடவே வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா போனாங்களாம். இந்த நீமோ ஆப்போசிட் சைடில் போயிட்டானா. பார்த்தா அவங்க அம்மா நீமோ நீமோன்னு கத்தி தேடினாங்களாம். தேடும்போது அவனும் வந்துட்டானா. இந்த மாதிரி எப்பயுமே சேட்டை பண்ணுவானா. ஆனால் அவங்க அம்மா வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். தங்கம், இங்கே விட்டால் உனக்கு வீட்டுக்கு போக வழி தெரியாது, யாராவது பிடிச்சிட்டு போய் அவங்க வீட்டில் வளர்க்குறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவா அம்மா அப்பா இல்லாமல் அப்படின்னு கேட்பாங்களாம். ஆனால் அந்த பையன் அது ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டானா. இந்த மாதிரி ஒரு நாள் வரும்போது இந்த நீமோ பையன் மட்டும் தொலைஞ்சு போயிட்டானா. அவன் இருந்த இடம் ப்ளூ கலரில் இருக்குமா. ஆனால் அவன் தவறி போன இடம் க்ரீன் கலரில் இருந்துச்சான். அந்த இடத்த பார்த்ததும் அவனுக்கு பதட்டம் ஆயிடுச்சான். இங்கேருந்து நம்ம எப்படி போக போகிறோன்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தானா. ஆனால் பாவம் சின்ன குழந்தையான நீமோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா. பதட்டத்தில் நீமோ தூங்கிட்டானா. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவனும் அவனோட ஃப்ரெண்டும் மட்டும் ஃபிஷ் டேங்க்குள்ளே இருந்தாங்களாம். அவங்களுக்கு பதட்டமும் ஜாஸ்தியாச்சான். தூரத்தில் பார்த்தா ஒரு கேட், அதாவது பூனை நடந்து வந்துக்கிட்டு இருந்துச்சான். அந்த பூனைக்கு இந்த ஃபிஷ்ஷை பார்த்ததும் ஒரே கொண்டாட்டமாக போச்சான். அப்பாடா, நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சுவையான உணவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக போய் பக்கத்தில் உக்காந்துச்சான். உட்காந்து தூங்கின கேட்டுக்கு ஒரே டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு வந்துச்சான். அடுத்து பார்த்தா அந்த ஃபிஷ்ஷை சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஒரு கனவு வந்துச்சாம். இந்த நீமோவுக்கு உண்மையாகவே பதட்டமும் ஜாஸ்தி ஆயிடுச்சாம் இந்த பூனையை பார்த்ததுலேருந்து. இந்த பூனைக்கு எப்படியாவது இந்த நீமோவை சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்துச்சாம். ஆனால் நீமோவோட அம்மா தான் பேச்சை கேட்காம போன நீமோவை நினச்சி சாப்பிடாம தூங்காம அழுதுகிட்டே இருந்தாங்களாம். ஓ நீமோ காட் கிட்ட நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு சாரி கேட்டானா. அப்புறம் காட் நீமோவை அவங்க அம்மா கூட சேர்த்து வச்சுட்டாங்களாம். குழந்தைங்களா, இந்த கதையிலேருந்து என்ன கற்றுக்குறோன்னா, அம்மா எப்பயுமே நல்லது தான் சொல்லுவாங்க. அம்மா சொல்கிறத கேட்கலனா தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். புரியுதா? தெரிஞ்சுக்கோங்க. அம்மா கிட்ட சொல்லி மறக்காமல் sans view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.